வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியை உறுதி செஞ்சுட்டு போனாங்க. போனதுக்கு அப்புறம் பாஜகவுடைய அன்றைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னார்னா, திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தியாக பிஜேபியும் அதிமுக கூட்டணியும் அவ்வளோ வலுவாக இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். ஏன் அந்த கருத்தை அவர் பதிவிட்டார், அதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். அண்ணாமலை அவர்கள் பிஜேபி தலைவராக இருந்தபோது தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பம்பரமாக அங்கிட்டும் இங்கிட்டும் எல்லா மாவட்டங்களுக்கும் படையெடுத்தார், போனார், நிர்வாகிகளை சந்திச்சார், கூட்டம் போட்டார், கூட்டத்தை பேசினார், மத்திய அமைச்சர்கள்லாம் வர வச்சு இங்கே பெரிய கூட்டம்லாம் போட்டு காமிச்சாங்க. மிகப்பெரிய அளவில் அவருக்கு செல்வாக்கு இருந்துச்சு. அவர் அலை அண்ணாமலை தலைவராக வந்த பிறகு பிஜேபியில் நல்ல ஒரு மாற்றம், நிறைய இளைஞர்கள் இளைஞிகள் வந்து நிறைய பிஜேபியில் இணைஞ்சாங்க. இன்றைக்கி பிஜேபியுடைய பலம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ இவர் வந்து அண்ணாமலைக்கு வந்து பிஜேபி கூட்டணி கூட அதிமுக சேருவதற்கு விருப்பம் இல்லை, துளி கூட இவருக்கு விருப்பம் இல்லை. அது ஆரம்பத்திலேருந்தே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவர் அண்ணாமலை அவர்களுக்கும் சின்ன சின்ன உரசல்கள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அதை நம்ம எல்லாம் பார்க்கோம் பார்த்தோம். இப்போ அமித்ஷா வந்து இந்த கூட்டணியை உறுதி செஞ்சுட்டு போனதுக்கப்புறம் பத்திரிகையாளரை சந்தித்து திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக பாஜக கூட்டணி வலுவில்லாத கூட்டணியாக தெரிகிறதுங்க மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டு போனதுனால மேலிடத்துல அவங்களுக்கு அண்ணாமலை மேலே ஒரு அதிருப்தி. அங்கே மட்டும் இல்லாமல் தமிழக பாஜகக்குள்ளேயும் அண்ணாமலைக்கு கொஞ்சம் எதிர்ப்பு கிளம்பிச்சு. இந்த சமயத்தில் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அண்ணாமலையை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரனை தமிழக பாஜக தலைவராக தேர்வு செஞ்சாங்க. அண்ணாமலை அவர்களும் கூட இருந்து அவருக்கு அந்த பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு கூட சந்தோஷமாக ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள், இன்னும் நண்பராக தான் இருக்கிறாங்க, போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் நயினார் நாகேந்திரன் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அடுத்த முறை பத்திரிகையாளரை சந்திக்கும் போது அண்ணாமலை என்ன சொன்னார், இனிமேல் நான் ஃப்ரீ பேர்டு, சுதந்திரமாக பேசுவேன், சுதந்திரமாக எங்கேயும் போவேன், தனிப்பட்ட முறையில் என்னால் செயல்பட முடியும், இனிமேல் நான் அடிக்கிற ஒவ்வொரு பாலும் சிக்ஸர் தான், டிஃபென்ஸ் ஆட்டத்தை நயினார் நாகேந்திரன் அவங்க பார்த்துக்கொள்ளுவாங்க அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். அதுவும் அவங்களுடைய பாஜக தொண்டர்கள் எல்லாருமே மிகவும் ஆரவாரம் செஞ்சு அதை வரவேற்றாங்க அவர் சொன்ன கருத்துக்கள். அதுக்கப்புறம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கோவை காளப்பட்டியில் வந்து நயினார் நாகேந்திரன் தலைவராக பதவி ஏற்றலுக்கு பதவி ஏற்றதுக்கு அப்புறம் ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அந்த பாராட்டு விழாவில் எல் முருகன், வானதி சீனிவாசன் போன்ற மூத்த தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த கூட்டத்துக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து கலந்துக்கல. அந்த கூட்டம் எங்கே நடந்துச்சோ அதுக்கு பக்கத்தில் தான் அண்ணாமலையுடைய வீடு இருக்குது. இருந்தும் அவர் அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கல.
என்ன காரணம்னுங்கிறது புரியல. மக்கள் எதிர்பார்த்தாங்க வருவாங்கன்னு, வரல. பிஜேபிக்காரங்களும் அவங்களுக்கும் பெருத்த ஏமாற்றம். ஏன் அண்ணாமலை திடீர்னு அந்த கூட்டத்துக்கு, வரவேற்பு கூட்டத்துக்கு வரல? நயினார் நாகேந்திரன் பதவியேற்றது அவருக்கு பிடிக்கலையா? இல்லை அந்த கூட்டணி குறித்து திமுகவை எதிர்ப்பதற்கு திமுக பாஜக திமுக கூட்டணியை எதிர்ப்பதற்கு பாஜக அதிமுக கூட்டணிக்கு அவ்வளோ வலுவில்லைங்கிற மாதிரி சொன்னார், அதனால் மேலிடத்திலிருந்து அவருக்கு ஏதாவது உத்தரவு போட்டிருக்காங்களா? இப்படி பல மட்டங்களில் வந்து பேசப்பட்டுச்சு. பகல்காமில் இருபத்தி ஆறு பேர் உயிர் உயிரிழந்தாங்க இல்லையா, படுகொலை செய்யப்பட்டார்கள். அதை கண்டித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களும் பங்களாதேஷ்காரங்களும் உடனடியாக வெளியேறணும் அப்படின்னு சொல்லி மே ஐந்தாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பிஜேபியிலேருந்து. அந்த பிஜேபி ஆர்ப்பாட்டத்தில் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா போன்ற மூத்த தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்ளலை. இல்லை அவருக்கு அழைப்பு கொடுக்கலையா, இல்லை அழைப்பு கொடுத்தும் அவர் வர விருப்பப்படலையா அப்படின்னு விசாரிக்கும் போது என்னன்னா, அன்னைக்கு தான் ஈரோட்டில் அன்னைக்கு தான் ஈரோட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம் அண்ணாமலை தலைமையில் நடந்தது. அதாவது கொங்கு மண்டலத்தில் சிவகிரிங்கிற ஊர் பக்கத்தில் இரட்டை கொலை நடந்துச்சு. அதாவது ஒரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி வயதானவர்கள், அவர்களை நகைக்காக கொலை செய்து கொலை செய்யப்பட்டது. அந்த கொலையை செய்தது யார், குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேணும் அப்படின்னு சொல்லி ஈரோட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அண்ணாமலை கலந்துக்கிட்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்ட அண்ணாமலை அங்கே நடந்த அந்த பகல் பகல்காம் அந்த நிகழ்வில் பாகிஸ்தானியர்களும் பங்களாதேஷ்காரர்களையும் வெளியிட வெளியேறணும் அப்படின்னு சொல்கிற அந்த போராட்டத்தில் அண்ணாமலை கலந்துக்கல. அதனால் அவர் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி ஒரு முடிவு வந்தாங்க. சரி, வந்து பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகிரியில் நடந்த அந்த கொலை, இரட்டை கொலையில் இது வரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை. கண்டுபிடிக்கப்படலைன்னா நான் இருபதாம் தேதியிலேருந்து தொடர் உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருந்தார். அந்த அறிவிப்படி போலீஸும் குற்றவாளியை வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இன்னும் கண்டுபிடிக்கல. அதற்கு யார் பின்னணிங்கிறத இன்னும் புரியலை. இதே மாதிரி கொலை வந்து அடிக்கடி கொங்கு மண்டலத்தில் தோட்டத்து பகுதியில் வாழக்கூடிய முதியவர்கள், தனிமையில் இருக்கக்கூடிய முதியவர்களை தேடி பிடித்து இந்த மாதிரி கொலை நடந்து நகைக்காக கொலை பண்ணுறாங்க. இது தொடருது. இது இனிமேல் நடக்கக்கூடாது, இதை வந்து அடியோடு வேரோடு வேறெடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் தொடர் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அனு அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து வெளியில் அவ்வளோவா எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிற மாதிரி தெரியல. இல்லைன்னா அடிக்கடி பத்திரிகையாளரை சந்திப்பார். இப்போ பத்திரிகையாளரையும் அடிக்கடி சந்திக்கிறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல அவருக்கு. கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ வந்து நிம்மதியாக இருக்கேன், வீட்டில் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கேன், நேரம் கிடைக்கும் போது புஸ்தகம் படிக்கிறேன்
இருக்கு.
எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன், ஆடு மாடுகளோட மகிழ்ச்சியாக இருக்கேன், விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை அவர் விட்டுருக்காரு. என்னை ஏன் கூண்டுக்குள்ளே அடைக்க பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலைக்கு வந்து அந்த தலைவர் பதவியிலேருந்து எடுத்த உடனே அமைச்சர் பதவி, மத்திய அமைச்சர் பதவி கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை எதிர்பார்த்தாரு. ஆனால் அண்ணாமலைக்கு அந்த அமைச்சர் பதவி கொடுக்கல, ஏனோ தெரியல. மத்திய மத்தியில் இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள் வந்து அதுக்கு ஏதோ முட்டுக்கட்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாரார் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, மத்திய அமைச்சர் பதவி தான் கிடைக்கல, ஆந்திராவில் வந்து ஒரு எம்பி பதவி வந்து காலியாக இருக்குது. ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆதரவாளர் ஒருத்தர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ அந்த பதவி வந்து காலியாக இருக்குது, அதனால அந்த பதவி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அண்ணாமலை எதிர்பார்த்துட்டு இருந்தார். அதுவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல அவருக்கு. ஆனால் அண்ணாமலை வந்து அண்ணாமலை வந்து சந்திரபாபு நாயுடுவுடைய மகன் நாரா லோகேஷ் அவர் மூலமாக அந்த எம்பி பதவி தனக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் செயல்பட்டு இருக்காரு. ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூரில் அண்ணாமலை போட்டியிடும் போது இந்த நாரா லோகேஷ் வந்து அண்ணாமலைக்கு உதவியாக பிரச்சாரத்தில் இருந்தார். அவர் தேர்தல் பிரச்சாரம்லாம் அவர் கூட சேர்ந்து பண்ணிட்டு இருந்தார். ரெண்டு பேரும் நெருக்கமான நண்பர்கள் அவங்க ரெண்டு பேரும். அதனால நாரா லோகேஷ்ட அண்ணாமலை வந்து அதை முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அந்த எம்பி பதவி தனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருக்கிறாரு அப்படின்னு அண்ணாமலைக்கு எதிர்த்த எதிர இருக்கக்கூடிய பிஜேபிக்காரங்க இந்த மாதிரி ஒரு கதையை கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அந்த அமைச்சர் பதவிக்கும் அந்த எம்பி பதவிக்கும் ஆசைப்பட்டாரா இல்லையா என்கிறது நமக்கு தெரியாது. அவர் அந்த மாதிரி ஒரு பதவிக்கு ஆசைப்படக்கூடிய ஆளும் இல்லை அப்படிதான் நமக்கு வெளியே தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணாமலையுடைய நிலைமை என்ன ஆகுது, எப்படி வரப்போகுது. மத்தியில் பிரதமரும் அமித்ஷா அவர்களும் அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க என்னங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.